Hello everyone, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள்லாம் மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன். அதெல்லாம் என்னென்னன்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Momdaughtervlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ப்ராடக்ட் எப்படி டெலிவரி பண்ணியிருக்காங்க, குவாலிட்டி எப்படி இருக்குன்றது பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மசாலா பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஹுட்டன் மசாலா பாக்ஸ். இது வந்து அம்மா ரொம்ப நாளாக வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதான் இந்த வாட்டி ஆர்டர் போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் பேக்கிங் சொல்லணுன்னா ரொம்ப அழகாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எந்த டேமேஜுமே இல்லாமல் நம்ம கையில் வந்துருச்சு ப்ராடக்ட். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் நைன் கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஒன்று ஒன்றுமே செப்ரேட்டாக எடுத்து நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணும்போது கூட தனியாக ஒரே ஒரு பாக்ஸ் எடுத்து கூட நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நான் இந்த ப்ராடக்ட் எதுக்கு ஆர்டர் போட்டிருந்தேன்னா மசாலா ஐட்டம்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு தான். மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, காஷ்மீரி மசாலா இது எல்லாமே வந்து ஒரே பாக்ஸில் போட்டு வச்சுட்டா பார்க்கவும் நீட்டாக இருக்கும். மேலே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கனால நமக்கு வந்து டக்குன்னு ஐடென்டிஃபையும் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே உட்டனில் தான் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து five fifty seven. Five fifty செவனுக்கு இது கண்டிப்பாக ஒர்த்து தான். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட் தான் பார்க்க போகிறோம். பிளாக் கலரில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். சைஸ் வந்து மீடியமான சைஸ் தான். பேக்கிங் வந்து ஓகேவாக இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து லிட் தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். லிட் வந்து நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. கைப்பிடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கனமாக கொடுத்துருக்காங்க. நமக்கு லிட் ஓப்பன் பண்ண க்ளோஸ் பண்ணவும் நல்லா ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் நான் பாட் தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பாட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா வெயிட்டாக கனமாக இருந்தது. நமக்கு கிரேவி அந்த மாதிரி பண்ணுறதுக்கு உண்மையாகவே இந்த பாட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிஃப்ட் பண்ணி பார்த்தாலும் நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த பாட்டோட அவுட்டர் லுக் தான். பிளாக் கலரில் ஃபினிஷிங்லாம் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அண்ட் ஹோல்டிங் பார்க்கும்போது நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. நான் எதுக்கு இந்த ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன்னா சாம்பார், ரசம் அந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் குக் பண்ணுறோன்னா அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் சர்வும் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீக்கே நான் வாங்கினேன்.
நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மசாலா கண்டெய்னர் தான் பார்க்க போகிறோம். Four in one transparent container. இது ஆக்சுவலி நான் ஒரு ஆஃபரில் தான் வாங்கியிருந்தேன். பை ஒன் கெட் ஒன்ன்ற ஆஃபரில் தான் வாங்கியிருந்தேன். இந்த ப்ராடக்ட் நான் எதுக்கு வாங்கியிருந்தேன்னா, இதில் வந்து ஸ்பைசஸ், பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் தனித்தனி கம்பார்ட்மெண்ட்டில் போட்டு வச்சுட்டா ஈஸியாக இருக்கும்னு சொல்லி தான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து மொத்தம் நாலு கம்பார்ட்மெண்ட் வருது. ஈச் கண்டெய்னருக்கு ஒரு ஸ்பூன் சொல்லிவிட்டு மொத்தம் ஃபோர் ஸ்பூன் வந்து இந்த பாக்ஸ்குள்ளேயே இருந்தது. ஸ்பூனோட சைஸும் வந்து ரொம்ப குட்டியாக அழகாக அந்த பாக்ஸோட சைஸுக்கு ஏற்ற மாதிரியே கொடுத்துருந்தாங்க. இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிவிட்டு நான் இதில் வந்து ரெண்டு கண்டெய்னர் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இதில் வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து எனக்கு மொத்தம் ஃபோர் கண்டெய்னர்ஸ் கிடச்சிருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் நைன்ட்டி. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு இந்த ப்ராடக்ட் வாங்கலாம். ஏன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் நமக்கு ஒன் நைன்ட்டிக்கு ரெண்டு கண்டெய்னர்ஸ் கிடைக்கிது. நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் நம்ம பார்க்க போகிறோன்னா ஒரு ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஏன் இந்த ஆயில் ஸ்ப்ரே பாட்டில்னால் சப்பாத்தி, தோசை, சாண்ட்விச் அந்த மாதிரி செய்யும் போது நம்ம நிறைய ஆயில் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஸ்ப்ரே பாட்டில் வாங்கியிருந்தேன். இந்த ஸ்ப்ரே பாட்டில் நல்லா ஹேண்டியாக இருந்தது. நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி. லிட் எல்லாம் நல்லா டைட்டாக கொடுத்துருந்தாங்க. நம்ம ஸ்ப்ரே பம்ப் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. சைஸ் வந்து சின்னது, குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபார்ட்டி ஒன். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா ஆயில் டிஸ்பென்சர் தான். பேக் ஆஃப் த்ரீன்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ரெண்டு பாட்டில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல். லிட்டெல்லாம் நல்லா டைட்டாக கொடுத்துருந்தாங்க. ஆயில் வந்து கண்டிப்பாக லீக் ஆகாது. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபனல் கொடுத்துருந்தாங்க. ஃபனலும் வந்து நம்ம ஆயில் வந்து கீழே வேஸ்ட் ஆகாமல் கரெக்டாக பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃபனலும் வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து டூ டென். நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட்னா ஃபெஸ்டிவல் டைமில் சாமியெல்லாம் அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து வாழைக்கண்ணை நிற்க வைக்கும்போது நமக்கு ஒரே கஷ்டமாக இருக்கும், எங்கடா இது கட்டுறதுன்ற மாதிரி. அப்படி இப்படின்னு கட்டிட்டா அது கரெக்டாக சாமி மேலே விழுற மாதிரியே போய் நின்றுட்டு இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த banana stem metal stand holder order பண்ணியிருந்தேன். அந்த வாழை மர கண் வந்து இந்த கூர்மையான இடத்துல வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுட்டா நல்லா ஸ்டிஃபாக நிற்கும்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் யூஸ் பண்ணல. இப்போ வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் ரிவ்யூ சொல்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து two eighty four. Two eighty ஃபோருக்கு நல்லா ஹெவி மெட்டலாக கொடுத்துருந்தாங்க. ப்ராடக்ட்டும் வந்து ரொம்ப அழகாக டெலிவரி ஆகிருந்தது. நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோன்னா பேக் ஃப்ளோ ஸ்மோக் ஃபவுண்டெயின் தான். இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஒரு க்யூட்டான ஸ்டாச்சுவோட இது வாங்கியிருந்தேன். என்ன ஸ்டாச்சுனா ராதே கிருஷ்ணன் தான். பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. இது எதுக்கு வாங்கியிருந்தேன்னா ஈவினிங் டைமில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம்ல, அப்போ வந்து அழகாக இதை ஹாலில் ஏற்றி வச்சோன்னா அழகாக ஸ்மோக் வந்து வாட்டர் ஃபவுண்டெயின் மாதிரியே விழுந்துட்டு இருக்கும். பார்க்கவும் அழகாக இருக்கும்னு சொல்லி தான் வாங்கியிருந்தேன். சைஸ் வந்து ஸ்மால் சைஸ் தான், பட் ப்ராடக்ட் வந்து ரொம்ப ஹாசமாக இருந்தது. பேக்கிங்கும் வந்து ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் எயிட்டி எயிட். இது கூடயே வந்து பத்து சாம்பிராணி கொடுத்துருந்தாங்க.
இதுக்கேற்ற சாம்பிராணி நம்ம தனியாக ஆர்டர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சாம்பிராணியில் வந்து பேக் சைடு வந்து ஒரு சின்ன ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஹோல் வழியாக தான் ஸ்மோக்கெல்லாம் வந்து கீழே வந்து அப்படியே ஃபவுண்டெயின் மாதிரி விழுது. நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோன்னா, இது வந்து ஒரு கிச்சன் டெக்கர் தான். Sunflower printed wooden wall hanger spoon set of three தான் பார்க்க போகிறோம். நான் இது எதுக்கு வாங்கியிருந்தேன்னா, கிச்சன் என்ட்ரன்ஸ்லேயே வந்து ரொம்ப எம்டியாக இருக்குது, அந்த ஸ்பேஸில் வந்து இதை ஹேங் பண்ணி வச்சா ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லி தான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து த்ரீ வேர்ட்ஸ் இருந்தது, ட்ரிங்க், ஈட், லவ்னுட்டு. இதோட சைஸ் வந்து ஸ்மால் சைஸ் தான். ஆனால் வந்து ப்ராடக்ட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் அண்ட் எலிகெண்ட்டாக இருந்தது. குவாலிட்டியும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இதுலேயே வந்து அழகாக வந்து ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டைரெக்டாக வந்து இதை ஆணியில் வந்து ஹேங் பண்ணிக்க வேண்டியது தான். இது வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே லைனில் மாட்டினா இந்த ப்ராடக்டான அழகே வந்து போயிடும். அதனால வந்து இது ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒன்று மேலே ஒன்று கீழே இன்னொன்று அதுக்கு கீழே அப்படி மாட்டினோன்னா வந்து பார்க்க அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து one twenty seven. One twenty செவனுக்கு இது ஓகே தான். எனக்கு இது பர்சனலி ரொம்ப பிடிச்சிருந்தது. பிளாக் கலரில் சன்ஃப்ளவர் ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக அழகாக தெரிஞ்சது. நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் நம்ம பார்க்க போகிறோன்னா, இது வந்து ஒரு ஹோம் டெக்கர் தான். வால் ஹேங்கிங் தான் வாங்கியிருந்தேன் ஹாலில் மாட்டுறதுக்கு. மெட்டல் கணேஷா வால் ஹேங்கிங் தான். எனக்கு இது ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பேக்கிங்கும் வந்து ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. சின்னதாக க்யூட்டாக அழகாக இருந்தது. எப்போவுமே சாமி பொருள் வாங்கும்போது சாமியோட ஃபேஸ் வந்து ரொம்ப அழகாக அமைஞ்சிருந்ததுன்னா பார்க்க அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த கணேஷாவோட ஃபேஸும் வந்து ரொம்ப அழகாக அமைஞ்சிருந்தது. இந்த டிசைன்ஸு ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. குட்டி குட்டி டிசைன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இதில் போட்டிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து one ninety four. One ninety ஃபோருக்கு கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் நம்ம வாங்கலாம். மெட்டல் வந்து ரொம்ப ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருந்தது. ஹாலில் மாட்டி வச்சா பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோன்னா, மெட்டல் வால் ஊக்கு தான் பார்க்க போகிறோம். இது வந்து set of three. Set of three வந்து ஒன் நைன்ட்டி த்ரீக்கு வாங்கியிருந்தேன். இது ஆக்சுவலி ஹால்லேயும் பால்கனிலையும் ஃப்ளவர் பாட் பாட்டை தான் நான் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். இதில் வந்து ஃப்ளவர் பாட் மட்டும் தான் மாட்டணும்னு இல்லை, நம்ம ஏதாச்சும் டெக்கரேட்டிவ் ஐட்டம் கூட இதில் வந்து ஹேங் பண்ணி வைக்கலாம், பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் இது வந்து வெயிட் தாங்குமான்ட்டு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நீங்கள் யாராச்சும் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பற்றி எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது வந்து ஃப்ளவர் பாட் வெயிட் தாங்குமா தாங்காதான்னுட்டு. நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோன்னா, நம்ம கிச்சன் ஷெல்ஃப்லலாம் வந்து வெசல் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே வந்து நியூஸ் பேப்பர் ஸ்ப்ரெட் பண்ணுவோம்ல, அது மாதிரி நியூஸ் பேப்பருக்கு பதிலாக வந்து இந்த வால்பேப்பர் ஸ்டிக்கர் தான் வந்து பேஸ்ட் பண்ணிட்டா நம்ம வந்து அடிக்கடிக்கு நியூஸ் பேப்பர் சேஞ்ச் பண்ண வேணாம். ஒரு வெட் கிளாத் போட்டு நம்ம தொடச்சி எடுத்துட்டா க்ளீன் ஆகிடும். அதனால் வந்து இந்த வால்பேப்பர் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து வாட்டர் ப்ரூஃப், ஆயில் ப்ரூஃப், அப்புறம் வந்து ஹாட் ப்ரூஃப்னு சொல்லியிருந்தாங்க.
இது வந்து சிங்கிள் வால்பேப்பர் ரோல் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் வருது. நான் வந்து பேக் ஆஃப் த்ரீன்னு சொல்லிட்டு மொத்தம் மூணுமே வந்து டூ நைன்ட்டி சிக்ஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். ஒன்று வாங்குறதுக்கு இந்த மாதிரி பேக் ஆஃப் த்ரீ வாங்கினா கண்டிப்பாக வந்து நமக்கு ப்ராஃபிட் தான். நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோன்னா, அம்மாவுக்கு ரொம்ப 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 பிடிச்ச ப்ராடக்ட். வாங்கினதுலேயே அம்மாவுக்கு இது தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சட்டி தான், பிளாக் கலரில் வாங்கியிருந்தாங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப பெருசாக அழகாக வந்திருந்தது. இதோட கெப்பாசிட்டி வந்து ஒன் லிட்டர். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன். ரொம்ப ஹெவியாக அழகாக இருந்தது. எப்போவுமே சொல்லுவாங்க மீன் குழம்பு காரக்குழம்பு அதெல்லாம் வந்து சட்டியில் வச்சா ஒரு தனி டேஸ்ட் தரும்னு சொல்லிட்டு அதுக்கு தான் இந்த சட்டி வாங்கியிருந்தோம். நம்ம மண்பானையில் சமைக்கிறோன்னா கண்டிப்பாக வந்து சட்டியை வந்து பக்குவப்படுத்தி தான் சமைக்கணும். நம்ம சாதம் வடித்த கஞ்சி தண்ணி இருக்கும்ல, அது இதில் ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து அடுப்பில் வைக்கணும். டைரெக்டாக வந்து அடுப்பில் வச்சு சமைக்கக்கூடாது. பேக்கேஜ் சொல்லணுன்னா ரொம்ப அழகாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்க அனுப்பிச்சிருந்த பாக்ஸில் சுற்றி வந்து தர்மாக்கோல் செட் பண்ணிவிட்டு நடுவில் சட்டி வச்சு உடையாமல் நம்மக்கிட்ட சேஃபாக டெலிவர் பண்ணிட்டாங்க. சட்டி வந்து நல்லா அகலமாக ஸ்ட்ராங்காக அழகாக இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீனுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் ஒர்த்தானது தான். நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட்னா சோஃபா கவர் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஃபைவ் சீட்டர் கவர், ஒரு த்ரீ சீட்டர் கவர், அப்புறம் வந்து ரெண்டு சிங்கிள் சீட்டர் கவர் கொடுத்துருந்தாங்க. இது நல்லா எலாஸ்டிக்கோடு இருந்தது. அப்புறம் வந்து ஸ்ட்ரிங்கும் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து இதை டையும் பண்ணிக்கலாம். கவர் ஒன்ஸ் நல்லா ஸ்டிஃபாக போட்டுட்டு கீழே டை பண்ணிட்டோம்னா நமக்கு சோஃபா கவர் வந்து வெளியே வராது. இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் கொடுத்து வாங்கியிருந்தோம். கிளாத் வந்து பாலிஸ்டர் கிளாத்து தான், நல்லா சாஃப்டாக இருந்தது. நம்ம மிஷினில் கூட போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து தர்மாக்கோலில் டியூப்ஸ் கொடுத்துருந்தாங்க. சோஃபா கவர் வந்து ஸ்டிஃபாக செட் பண்ணுறதுக்காக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக சோஃபா கவர் வந்து சோஃபாவில் செட் பண்ண பிறகு பார்க்க இப்படி தான் இருந்தது. ஹாலுக்கே வந்து ஒரு நீட் லுக் கொடுத்தது. கிளாத்து வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நம்ம இப்போ லாஸ்ட் ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். ஒரு வால் ஷெல்ஃப் தான் கிச்சனுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன். நிறைய ஸ்பைஸ் கண்டெய்னர்ஸ் இருக்குது, எங்கே நீட்டாக அடுக்கி வைக்கிறதுனே தெரியல. அதனால தான் இந்த ஷெல்ஃப் வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நமக்கு சிக்ஸ் உட்டன் ரேக் வந்து தனியாக பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதில் ஃபர்ஸ்ட்டில் வர ரேக்கில் மட்டும் நமக்கு வந்து ஊக்கு செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து ஆணியில் வந்து இதை அப்படியே வந்து டேரெக்டாக ஹேங் பண்ணிக்கலாம். இல்லை வந்து ஸ்டவ் பக்கத்துலேயே கவுண்டர் டாப்பில் வந்து நம்ம அப்படியே நிற்க கூட வச்சுக்கலாம். தனியாக வந்து ஸ்க்ரூஸும் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. நம்மளே வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இன்ஸ்டால் பண்ணிக்கிறது அந்தளவு கஷ்டமாக இல்லை, ஈஸியாக தான் இருந்தது. நானும் அம்மாவும் சேர்ந்துமே வந்து இந்த ரேக்கை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் சிக்ஸ்டி ஃபோர். ப்ராடக்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நீட்டாகவும் பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இன்ஸ்டால் பண்ண பிறகு பார்க்குறதுக்கு இப்படி தான் இருந்தது.
இன்றைக்கி மீஷோவில் நம்ம வாங்கின ப்ராடக்ட்லேயே உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்கள் எந்த ப்ராடக்ட் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, பர்சனலாக உங்களோட ரிவ்யூ என்னன்னுட்டு அந்த ப்ராடக்ட்டுக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Momdaughtervlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீட்டாக வந்து எடுத்து ஒரு கார்னரில் கிச்சனில் அடுக்கியாச்சு. இனிமேல் தான் இந்த ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் இன்னொரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். That's all for today's vlog. இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல் vlogல உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Keep supporting us.